வணக்கம். அதிகாரம் 66 வினைத்தூய்மை. குறள் எண் 651. துணைநலம் ஆக்கம் தரும். வினைநலம் வேண்டிய எல்லாம் தரும். துணைநலம் துணையின் நன்மை, வினைநலம் வினையின் நன்மை. துணையாக வந்தவர்களின் நலம் நன்மை தரும், ஆக்கம் தரும். வினைநலம் செய்யும் செயலினால் நன்மை செய்பவர் விரும்பும் எல்லாவற்றையும் தரும். குறள் எண் 652. என்றும் ஒருவுதல் வேண்டும் புகழொடு நன்றி பயவா வினை. புகழையும் நன்மை தராத செயல்களையும் எப்பொழுதும் நீக்க வேண்டும், செய்யவே கூடாது என்பது குறிப்பு. குறள் எண் 653. ஓதல் வேண்டும் ஒளிமாழ்கும் செய்வினை ஆதும் எண்ணும் அவர். ஓதல் ஓவுதல் என்பது பொருள். ஒழிதல் நீக்குதல். ஒளி மதிப்பு. மாழ்கும் குறைதல் குன்றுதல் நீங்குதல். மேன்மேலும் உயர்வை விரும்பும் பண்புடையவர் தன் புகழ் கெடுவதற்கான குன்றும்படியான செயல்களை செய்யக்கூடாது. குறள் எண் 654. இடுக்கட்படினும் இளிவந்த செய்யார் நடுக்கு அற்ற காட்சியவர். நடுக்கு அற்ற காட்சியவர் துளக்கமற்ற தெளிவுடையவர் என்பது பொருள். பாவமும் பழியும் தரும் வினைகளை செய்யக்கூடாது என்கிறது இக்குறள். கொள்கை பிடிப்பு உடையவர், எதற்கும் அஞ்சாத ஆளுமை உடையவர். எப்படிப்பட்ட துன்பம் வந்தாலும் அதிலிருந்து தப்பித்து கொள்வதற்காக தரக்குறைவான செயல்களை செய்ய மாட்டார்கள் என்பது பொருள். இந்திய சுதந்திர போராட்ட வீரர்களுடைய வரலாறு ஒவ்வொன்றும் இக்குறளுக்கு எடுத்துக்காட்டான கதைகள் ஆகும். குறள் எண் 655. எற்று என்று இரங்குவ செய்யற்க செய்வானேல் மற்று அன்ன செய்யாமை நன்று. என்றும் வருந்தும்படியான செயல்களை செய்யாதிருப்பது சிறப்பு. ஒருவேளை அப்படி செய்திருந்தால் மீண்டும் அதை செய்யாமல் இருப்பது சிறப்பு. கூடி வாழும் விலங்கான மனிதருக்கு சமுதாய நலம் கருதி, சமுதாய மேன்மை கருதி அறிவு தெளிவு வேண்டும் என்பது குறிப்பு. குறள் எண் 656. ஈன்றாள் பசி காண்பான் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை. குழந்தையை உலகத்துக்கு தருபவள் ஈன்றாள், பெற்ற தாய். அவள் பசியால் வாடினாலும் அவள் பசியை தீர்ப்பதற்காக சான்றோர் பழிக்கும் செயலை செய்யக்கூடாது. கள்ளுண்ணாமையில் ஈன்றாள் முகத்தேயும் இன்னாது என ஈன்றாளை வள்ளுவன் இரண்டு குறள்களில் முன்வைத்து நீதி சொல்லுகிறான்.
குறள் எண் 657. பழிமலைந்து எய்திய ஆக்கத்தின் சான்றோர் கழி நல்குரவே தலை. வறுமை சிறந்தது. எப்பொழுது? பழிக்கு அஞ்சாமல் சமுதாயம் வெறுக்கும் பழி பாவம் நிறைந்த தொழில் செய்து செல்வந்தராக வாழ்வதைக் காட்டிலும் வாய்மையாளராக வறுமையில் வாழ்வது மேலானது, சிறந்தது. குறள் எண் 658. கடிந்த கடிந்து ஓரார் செய்தார்க்கு அவைதாம் முடிந்தாலும் பீழை தரும். வேண்டாதவை, அல்லவை, செய்யக்கூடாதவை என சான்றோர் ஒதுக்கிய செயல்களை செய்தவர்களுக்கு வெற்றி கிடைத்தாலும் துன்பமே மிஞ்சும், துன்பமே வந்து சேரும் என்பது அறம். குறள் எண் 659. இந்த குறளை ஒரு முறை கேட்டால் போதும், தீயவை செய்வதற்கு மனம் அஞ்சும். அழக்கொண்ட எல்லாம் அளப்போம் இழப்பினும் பிற்பயக்கும் நற்பாலவை. பிறர் அழ அழ திரட்டிய செல்வம் அழ அழ போய்விடும். நல்வழியில் பெற்ற செல்வத்தை, பொருளை இழந்தாலும் மீண்டும் பெற்றுவிடலாம். அவ்விழப்பு இழப்பு அல்ல, பின் நன்மையே தரும். வள்ளுவனின் முத்திரை குறள்களுள் இக்குறளும் ஒன்று. குறள் எண் 660. சலத்தால் பொருள் செய்து ஏமார்த்தல் பசுமண் கலத்துள் நீர் பெய்து இரியற்று. இரியற்று வைத்தது என்பது பொருள். ஏமம் கூட்டல் ஆர்த்தல் ஏமார்த்தல். ஆர்த்தல் பாதுகாப்பு, இன்பம், நலன், களிப்பு. சுட்ட பானையில் வைத்த நீர் தங்கும். சுடாத பானையில் வைத்த நீர் மண்ணுடன் சேர்ந்து கரைந்து வீணாகும். அறவழியில் சேர்த்த செல்வம் சுட்ட பானையில் வைத்த நீர் போன்றது. அது செல்வத்தை சேர்த்தவனுக்கு பயன்படும். அறவழியில் ஈட்டாத, அறவழியில் சேர்க்காத செல்வம் சுடாத பானையில் வைத்த நீர் போல அவனுக்கு பயன்படாது என்பது அறம்.
வினைநலம் வேண்டிய எல்லாம் தரும். எப்பொழுதும் இரங்குவ செய்யற்க. சான்றோர் பழிக்கும் வினை செய்யற்க. அழக்கொண்ட எல்லாம் அளப்போம் என்றெல்லாம் சமூக மேம்பாட்டிற்கான அறச்சிந்தனைகளை அழகிய உவமை வழியும் உறழ்ந்து காட்டியும் விவரிக்கிறது வினைத்தூய்மை அதிகாரம்.